கொத்தமல்லி காபிக்கு கொத்தமல்லி வறுக்கிறேன், வாங்க பார்க்கலாம். இல்லை காப்பிடி கொத்தமல்லி. நம்ம கறி போனால் காப்பி கருவாசம் அடிக்கு, கருவாக வறுத்துக்கணும். இதுதான் பதம். இதா ஆ மணக்குது. சுக்கு வந்து ரெண்டு துண்டு சுக்கு வறுபட்டு போச்சுதா கொட்டுறேன். ராய் ஒரு கூண் போட்டுக்கலாம். பத்து மிளகு, ரெண்டு ஏலக்காய். இதா இப்படி இலை வரவே வறுத்துக்கணும். வறுத்து எடுத்தாச்சு. கொட்டி பொடி பண்ணிக்கலாம். பொடி ரெடி, வலிச்சு எடுத்துக்கலாம். இடிஞ்சு போச்சு. ஆ இந்த அளவுக்கு இடிச்சா போதும். ஆ பாரு எப்படி மணக்குதுன்னு பாரு, கும்மு கும்மு கும்முன்னு. டீ டம்ளர்ல தான் நாலு டம்ளர் தண்ணி, நாலு டம்ளர் தண்ணிக்கு ரெண்டு கூணு கொத்தமல்லி தூள். ஆ கொஞ்ச நேரம் கொதிக்கிட்டுன்னு தான் சக்கரை போடுறேன். நாலு கிளாஸுக்கு இதான் நாலு கூணு, நிறைய போடணும். நல்லா ரெண்டு மூணு நேரம் கொதிக்கிட்டுன்னு நல்லா கொதிக்கிட்டுன்னு எடுத்துக்கலாம். மேலே இறக்கலாம். கொதிச்சுக்கிடுச்சு, என்ன நேரத்துலையும் போட்டேன். ம் நல்லா ஆற்றுனா தான் காபி ருசிக்கும்.
இந்த சாமி குடி. கொத்தமல்லி காபி உடம்புக்கு நல்லது, குடி சாமி. இந்தா நீ குடிடா. எப்படி இருக்குது? எ- எப்படி இருக்குது?
சூப்பரா இருக்குது.
சூப்பரா இருக்குதா? ஆடே பாப்பா கூட பரவாயில்லையடா, நல்லா இருக்குதா? சரி, நான் குடிச்சு பார்த்து சொல்றேன். அடேங்கப்பா, கம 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 கமன்னு அருமையா இருக்குதுடா, சூப்பரா இருக்குது. இன்னும் வேணுமா? ஆ, இந்த மாதிரி நீங்களும் கொத்தமல்லி காப்பி வச்சு குடிங்க.